சமூக வலைத்தளங்களும் இன்றிருக்கிற மீடியாக்களும் இன்றிருக்கிற இணையதளங்களும் அல்லாஹுடைய அருள். அதை நியமத்தாக பயன்படுத்துங்கள், அதை நிக்மத் என்று சொல்கிற அல்லாஹுவின் தண்டனையாக பயன்படுத்தி விடாதீர்கள் என்று தான் சொல்கிறோம். அன்புக்குரியவர்களே, எத்தனை சீர்கேடுகள், எத்தனை அனாச்சாரங்கள். அன்புக்குரியவர்களே, சில நேரம் வீட்டுக்குள் ரகசியமாக செய்கிற தவறுகள் பகிரங்கப்படுத்தப்படுகின்றன. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்திலே இருக்கிற இளைஞர்களும் யுவதிகளும் உங்களை விழித்து திட்ட தெளிவாக சொல்லுகிறேன். சில நேரம் நீங்கள் பார்க்கிற சினிமாக்கள், நீங்கள் கேட்கிற இசைகள் தனிமையிலிருந்து கேட்கிற பொழுது அது உங்களுக்கு மட்டும் சொந்தமானதாக, அந்த பாவம் உங்களை மட்டும் சேர்ந்ததாக இருக்கும். என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா எல்லாருடைய பாவங்களையும் மன்னிப்பான், இல்லல் முஜாஹிரீன், பாவங்களை பகிரங்கப்படுத்துபவர்களை தவிர என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, நான் செய்கிற பாவத்தை பகிரங்கப்படுத்தி விட்டேன் என்றால் அந்த பாவத்தை அடுத்தவர்களும் பார்க்கிற அளவுக்கு நான் இதை செய்தேன் என்று கொண்டு வந்து விட்டேன் என்றால் அல்லாஹுடைய மன்னிப்பை விட்டும் நான் தூரமாகி விடுகிறேன். அல்லாஹுடைய மன்னிப்பை விட்டும் தூரமாகி விடுகிறேன். அந்த மன்னிப்பு கிடைக்காவிட்டால் இந்த உலகத்திலும் விமோசனம் கிடையாது, மறுமையிலும் விமோசனம் கிடையாது. ஸ்டேட்டஸ்களிலே பாடல்கள் வைக்கிற, இசைகள் வைக்கிற, பெண்களுடைய நடனங்களை வைக்கிற, சினிமா கட்டங்களை, இரட்டை அர்த்தங்களை கொண்ட கட்டங்களை நகைச்சுவை என்ற பெயரில் வைக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் விழித்துச் சொல்கிறேன், ஒவ்வொரு சகோதரியையும் விழித்துச் சொல்கிறேன். நீங்கள் செய்கிற பாவத்தினுடைய அளவு தெரியுமா? ஒருவேளை அந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்திருந்தால் அது உங்களுக்கு மட்டுமான பாவமாக இருந்திருக்கும். உங்களுடைய ஸ்டேட்டஸில் வைக்கிறீர்கள், உங்களுடைய கண்டக்டிலே 100 பேர் இருக்கிறார்கள். அந்த 100 பேரும் சில நேரம் அந்த வீடியோவை முழுமையாகவோ பகுதியளவிலோ பார்க்கிறார்கள். இப்பொழுது 100 பேருடைய பாவத்தை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள். அதற்கு பிறகு அதிலிருந்து ஒரு 10 பேர் எடுத்து அவர்களுடைய ஸ்டேட்டஸில் வைக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் 100 பேர் இருக்கிறார்கள், 1000 பேருடைய பாவம் மொத்தமாக சேர்த்து 1101 பாவத்தை சுமந்து கொள்கிறீர்கள். இப்படி ஒரே ஸ்டேட்டஸில் ஆயிரக்கணக்கானவர்களுடைய பாவத்தை சுமந்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை உங்களுடைய பாவத்தையே உங்களால் சுமந்து கொள்ள முடியாத நிலையில் அடுத்தவர்களுடைய பாவத்தை சுமந்து கொண்டு எப்படி சகோதரர்களே கபரிலும் மஹ்ஷரிலும் நாம் வெற்றி அடைய போகிறோம் என்பதை ஒவ்வொரு ஈமானிய சகோதரனும் சகோதரியும் உணர்ந்து பார்க்க வேண்டும்.